வணக்கம். கமலா தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். லாஸ்பேட்டை தொகுதியின் பல்வேறு இடங்களில் ஆயுத பூஜை மற்றும் குரு பூஜை விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை இரண்டாவது நாளாக நள்ளிரவில் தொடரும் படுகொலை சம்பவம். புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆயுத பூஜை விழா முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆயுத பூஜை விழா பொதுமக்களுடன் சேர்ந்து விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆயுத பூஜை விழாவையொட்டி பொதுமக்களுடன் இணைந்து சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அலுவலகத்தில் சுவாமி படத்திற்கு சிறப்பு பூஜை செய்து அதனைத் தொடர்ந்து ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், தொகுதி மக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர்.
புதுச்சேரி காவல்துறை ஆயுதப்படை தலைமை அலுவலகத்தில் துப்பாக்கிகளுக்கு பூஜை செய்து காவலர்கள் சார்பில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தில் ஆயுத பூஜை விழா பல்வேறு அலுவலகங்கள், வணிக வளாகங்கள், வணிக நிறுவனங்கள், ஆட்டோ ஸ்டாண்ட், மினி லாரி நிறுத்தம் என பல்வேறு இடங்களில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கோரிமேட்டில் அமைந்துள்ள ஆயுதப்படை தலைமை அலுவலகத்தில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ஆயுதப்படை தலைமை அலுவலகத்தில் மாவிலை, வாழை உள்ளிட்ட தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு காவல்துறையினர் பயன்படுத்தும் துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டது. ஆயுதப்படை பிரிவு கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் தலைமையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் பூ, பழம், அவல், பொரி, கடலை, சுண்டல், இனிப்பு வகைகள் மற்றும் கார வகைகள் வைத்து ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஆயுதப்படை வீரர்கள் மற்றும் தலைமை காவலர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டை தொகுதி பெத்துசெட்டிப்பேட்டை பகுதியில் உள்ள பச்சாணியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற குருபூஜை விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்றார்.
லாஸ்பேட்டை தொகுதி பெத்துசெட்டிப்பேட்டை பகுதியில் வச்சானி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் நவராத்திரி திருவிழாவையொட்டி தொடர்ந்து சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சுவாமிக்கு சிறப்பு அலங்கார நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலயத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஊசுடு தொகுதியில் பத்து கண்ணு முதல் கூனி முடக்கு வரையில் சாலையோரத்தில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார்.
ஊசுடு தொகுதி மக்களின் முப்பது ஆண்டுகால கோரிக்கையான பத்து கண்ணு முதல் கூனிமுடக்கு வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சாலைகளில் மின் விளக்குகள் அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமாரின் முயற்சியில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு அதனை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் மின் விளக்குகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து தாமரை சொந்தங்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், ஊர் பெரியோர்கள் கலந்து கொண்டனர். மின் விளக்குகள் மூன்று பகுதிகளில் இயக்கப்பட உள்ளது. பத்துக்கண்ணு சந்திப்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
எனது உசுடு தொகுதியை சார்ந்த ஊர் முக்கியஸ்தர்களும் எனது தம்பிமார்களும் தான். ஏனென்று சொன்னால் அரசாங்கத்தை தட்டி கேட்க வேண்டியதை தட்டி கேட்டு, கேட்க வேண்டியதை கேட்டு தட்டி பறித்து உசுடை ஜொலிக்க வைத்திருக்கிறார்கள்.
லாஸ்பேட்டை தொகுதி குமரன் நகர் பகுதியில் இருபத்தி ஆறாவது ஆண்டு நவராத்திரி திருவிழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
லாஸ்பேட்டை தொகுதி குமரன் நகர் பகுதியில் வசிப்பவர் கிருஷ்ணராஜ். நவராத்திரி திருவிழாவையொட்டி ஆண்டுதோறும் கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் இருபத்தி ஆறாவது ஆண்டு நவராத்திரி திருவிழா கொலு பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கொலு பூஜையில் சுமார் இருபது ஆண்டுகால சுவாமி சிலைகள், தமிழர்களின் பாரம்பரிய கலைகள், உணவு வகைகள், இந்தியா முழுவதும் உள்ள ஆலயங்களின் சுவாமிகள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணராஜ் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த பத்துக்கண்ணு ராமநாதபுரம் சாலையில் நேற்று இரவு இளைஞர் ஒருவரை ஒரு கும்பல் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றதாக வில்லியனூர் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற ஆய்வாளர் கலைச்செல்வன் தலைமையிலான காவல்துறையினர் படுகொலை செய்யப்பட்டவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்தினர். படுகொலை செய்யப்பட்ட வாலிபர் புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தியின் மகன் முப்பத்தி ஏழு வயதான அப்பு என்கிற அன்பழகன் என தெரிய வந்தது. பிரபல ரவுடியான இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தில் அதே பகுதியைச் சேர்ந்த தனது உறவினர் பிரபு என்பவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக உள்ளார். இந்த விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அப்பு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொண்டமாநத்தம் பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி கூலி வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் ராமநாதபுரம் சாலையில் உள்ள பாரில் மது அருந்திவிட்டு வெளியே வந்த அப்புவை நோட்டமிட்ட மர்ம கும்பல் மாஞ்சாலை பகுதியில் சென்றபோது கத்தியால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி சென்றது தெரிய வந்தது. பிரபு படுகொலைக்கு பழிக்கு பழியாக அப்பு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இக்கொலை வழக்கு குறித்து வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நடிகர் தனுஷ் நடித்த இட்லி கடை திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் பொதுமக்கள் மற்றும் ரசிகர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி தனுஷ் கட் அவுட் மற்றும் பேனர்களுக்கு பால் ஊற்றி ரசிகர்கள் கொண்டாடினர்.
ஜி வி பிரகாஷ் இசையமைப்பில் தனுஷ் இயக்கத்தில் நித்யா மேனன், அருண் விஜய், சத்யராஜ், பிரகாஷ் ராஜ், பார்த்திபன், சமுத்திரக்கனி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. அதேபோன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் இட்லி கடை திரைப்படம் வெளியானது. இட்லி கடை திரைப்படம் வெற்றி பெற வேண்டுமென புதுச்சேரி தனுஷ் தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகி சதீஷ் தலைமையில் திரைப்படம் வெளியான திருவள்ளுவர் சாலை, காமராஜர் சாலை உட்பட தியேட்டர் முன்பு ரசிகர்கள் ஒன்றிணைந்து படம் பார்க்க வந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டியாக இலவசமாக இட்லி வழங்கி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்தினர். தொடர்ந்து தியேட்டர் முன்பு நடனமாடியும் பீர் அபிஷேகம் மற்றும் பால் அபிஷேகம் செய்தும் கொண்டாடினர். திரைப்படம் பார்க்க வந்தவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது. மேலும் தனுஷ் கட் அவுட் மற்றும் பேனருக்கு பால் அபிஷேகம் செய்தும் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். இதேபோன்று திரைப்படம் வெளியான அனைத்து திரையரங்குகளிலும் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடினர்.
ஐயனார் கோவில் ஆட்டோ ஸ்டாண்ட் ஆயுத பூஜை விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்றார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் அமைந்துள்ள ஐயனார் கோவில் ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பங்கேற்று பூஜை செய்தார். தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் பிரசாதம் வழங்கினார். இதனையடுத்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் திடீரென ஆட்டோ ஓட்டுநர்களுடன் ஆட்டோவில் பயணம் செய்து ஆட்டோ ஓட்டுநர்களை உற்சாகப்படுத்தினார். நிகழ்ச்சியில் திரளான ஐயனார் கோவில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர்.
திருநள்ளாறில் நவராத்திரியை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பணேஸ்வரர் ஆலயத்தில் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு ஓலைச்சுவடிக்கு பாவனா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது.
காரைக்காலை அடுத்துள்ள உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் நவராத்திரியையொட்டி சரஸ்வதி பூஜை நடைபெற்றது. இதில் ஓலைச்சுவடி மற்றும் புத்தகங்களுக்கு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜையும் அதனைத் தொடர்ந்து திரவிய பொடிகள், பால், சந்தனம் கொண்டு பாவனா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை வழிபட்டனர்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தார். பூஜையில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் தமிழ் வழக்கு வாத போட்டி நடைபெற்றது.
மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்ட கல்லூரியில் தமிழ் மொழியில் வழக்குவாத போட்டி மூன்று நாட்கள் நடைபெற்றது. இப்போட்டியில் சட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து இரண்டு அணிகளும், தன்னிலை பெற்ற பல்கலைக்கழகத்திலிருந்து ஒன்பது அணிகளும், அரசு சட்ட கல்லூரியிலிருந்து பதினாறு அணிகளும், தனியார் சட்ட கல்லூரிகளிலிருந்து ஒன்பது அணிகளும் மொத்தம் முப்பத்தி ஆறு அணிகள் பங்கேற்றன. தமிழ்நாடு அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் முன்னாள் தலைவர் சந்திரமோகன் இந்த தமிழ் வழக்குவாத போட்டியை தொடங்கி வைத்தார். அவர் தனது உரையில், வழக்கறிஞர்கள் சமுதாய நீதிக்காக சுதந்திர போராட்ட வீரர்களைப் போல போராடுபவர்கள் என்றும், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் உள்ளவர்கள் என்றும், சட்டக்கல்லூரி மாணவர்கள் சகிப்புத்தன்மையுடனும் வாழ வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு சட்டம் பயிலுவதின் முக்கியத்துவத்தை கூறினார். வழக்கறிஞர் தொழிலின் தெய்வீக தன்மையையும் வழக்கறிஞர்களுக்கு நீதிமன்றத்தில் தேவைப்படும் சமயோஜித அறிவின் முக்கியத்துவத்தையும் பற்றி சட்ட மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இப்போட்டியின் நிறைவு விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் வின்சென்ட் அற்புதம் நன்றி உரையாற்றினார். வழக்குவாத இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் பதிவாளர் செல்வநாதன், சென்னை பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டேவிட் ஆம்ப்ரோஸ் ஆகியோர் நடுவர்களாக செயல்பட்டனர். இப்போட்டியில் மதுரை அரசு சட்டக்கல்லூரி முதலிடத்தை பெற்றது. தருமபுரி அரசு சட்டக்கல்லூரி இரண்டாவது இடத்தை பெற்றது. தமிழ் வழக்குவாத இறுதிப் போட்டியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் பதிவாளர் செல்வநாதன் சட்டக்கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நீதித்துறையின் தூண்கள் என்று கூறி மாணவர்களை நல்ல முறையில் சட்டத்தை கற்றுக்கொள்ள ஊக்கமளித்தார். சென்னை பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டேவிட் ஆம்ப்ரோஸ் வழக்குவாத போட்டிகளின் சிறப்பு தன்மையையும் வழக்குவாத போட்டியில் கலந்து கொள்வதன் மூலம் மாணவர்கள் வாத கலையில் எவ்வாறு சிறந்து விளங்கலாம் என்பது குறித்து விளக்கமாக சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்.
First thing is uh, preparation is everything. It's not only about the debate. நீங்கள் டிபேட் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க வந்து தான் it's plays a major role.
இந்த நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு வந்து எவ்வளோ சிரமப்பட்டுச்சு, எவ்வளோ வந்து ரத்தம் பண்ணாங்க, எவ்வளோ தியாகம் பண்ணாங்க, எவ்வளோ பெரிய லட்சக்கணக்கான மக்கள் வந்து உயிர் நீத்தாங்க. அதனுடைய பலன் தான் இந்த கான்ஸ்டியூஷன்.
வாதுரை எடுத்துரைத்தார். மத மனுதாரர் தரப்பிலிருந்து தெளிவாக கூறுவது என்னவென்றால்,
பரஸ்பர ஒத்துழைப்பு மற்றும் கூட்டாண்மையானது நிகழப்பட வேண்டும் என்ற காரணத்தினாலே
எழுவினாவாக ஒன்றிய அரசின் மும்மொழிக் கொள்கை அரசமைப்பில் கூறப்பட்டுள்ள கூட்டாட்சி தத்துவம் மற்றும் மாநிலங்களின் கல்வி உரிமைகளை மீறுகிறதா?
மொழியை தேசிய மொழியாக கொண்டு வரதுக்கு பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றது. ஆனால் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பானது
மாநிலங்கள் வளர்ந்துருக்கும், ஒரு சில மாநிலங்கள் வளராம இருக்கும். நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் ஒன்றும் வளராம இருக்கும். அப்ப எல்லாத்தையும் ஒன்றா ஈக்குவல் ஆக்கிட முடியுமா?
நீதியரசர் அவர்களே ஒரு சட்டத்தினுடைய அடிப்படை
இனிதே தொடங்கவிருக்கிறோம்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சமூக சேவகர் கர்ணா பரிசுகளை வழங்கினார்.
முதலியார்பேட்டை தொகுதி அனிதா நகர் பகுதியில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆட்டோ சங்கம் சார்பாக ஆயுத பூஜை விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் கௌரவ தலைவரும் சமூக சேவகருமான கர்ணா என்கிற மனோகர் கலந்து கொண்டு பூஜை செய்த பின்பு ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்களுக்கு பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோவில் பயணம் செய்து ஆயுத பூஜையை ஓட்டுநர்களுடன் சிறப்பாக கொண்டாடினார். நிகழ்ச்சியில் பாஜக இளைஞரணி பொதுச் செயலாளர் விக்ரமாதித்தன், நிர்வாகி பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க தலைவர் வடிவரசன், ஸ்டாண்ட் தலைவர் ரமேஷ், சிவா மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
புதுச்சேரியில் திமுக தேர்தல் பொறுப்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை திமுக செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளராக திமுக தலைமை கழகம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனை அறிவித்துள்ளதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புதுச்சேரி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே வி எஸ் ஆறுமுகம் தலைமையில் புதுச்சேரி மாநில திமுக நிர்வாகிகள் ஆள் உயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அவுகா செந்தில்குமார் காந்தி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் செந்தில்குமார், ரவீந்திரன், இளம் பருதி, தொகுதி செயலாளர் திராவிடமணி, திமுக நிர்வாகி ஜே வி எஸ் ராமலிங்கம், திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் சந்துரு, திமுக நிர்வாகிகள் இளங்கோ, பாரதிதாசன், ஜோதி, சந்தோஷ்குமார், காத்தவராயன், ஸ்டாலின், ராஜி, கமல் பாலா, காந்தி, சபரிநாதன், தட்சிணாமூர்த்தி, சந்துரு, ரவிச்சந்திரன், முத்து, சோலையப்பன், பாபு, வழக்கறிஞர் கார்த்திகேயன், ஆறுமுகம், சங்கர், தயாள், தயாளன் உள்ளிட்ட திமுக கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் சமூக சேவகர் ராஜச்சந்திரு கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
முத்தியால்பேட்டை ஸ்ரீ ரேணுகா ஆட்டோ ஸ்டாண்டில் ஆயுத பூஜை விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக சேவகர் ராஜச்சந்திரு கலந்து கொண்டு ஆட்டோக்களுக்கு பூஜை செய்து விழாவை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ சங்கத்தில் உள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்கும் நலத்திட்டமாக எரிவாயு சிலிண்டர் அடுப்பு வழங்கி மகிழ்வித்தார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுடன் ஒன்று கூடி ஆட்டோ ஓட்டிக்கொண்டு தொழிலாளர்களுடன் ஆயுத பூஜையை மிக சிறப்பாக கொண்டாடினார். முன்னதாக ஆட்டோ சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சமூக சேவகர் ராஜச்சந்திருவிற்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஆட்டோ சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், ராஜச்சந்திரு அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆயுத பூஜை விழா ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஜேசிஎம் மக்கள் மன்றம் தலைமை அலுவலகத்தில் ஆயுத பூஜை மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. டாக்டர் கோகுலகண்ணன் தலைமையில் சிறப்பு விருந்தினராக ரவி என்கிற ராஜா ராம் கலந்து கொண்டார். மருத்துவர் துரைசாமி, அமைச்சர் ஜான்குமாரின் தீவிர ஆதரவாளர்கள், விசுவாசிகள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அன்பளிப்பு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியின் பல்வேறு இடங்களில் ஆயுத பூஜை மற்றும் குருபூஜை விழா காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பங்கேற்பு. வில்லியனூர் அருகே பிரபல ரவுடி வெட்டி படுகொலை இரண்டாவது நாளாக நள்ளிரவில் தொடரும் படுகொலை சம்பவம். புதுச்சேரி சட்டப்பேரவையில் ஆயுத பூஜை விழா முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.